அனைவருக்கும் வணக்கம். இல்லம்தோறும் தொல்லை தரும் ஸ்டாலின் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் சொத்து வரியை வந்து மள மள மளவன்னு உயர்த்தினார். அதுக்கப்புறம் பேருந்து கட்டணத்தை வந்து ஒரு பக்கம் பெண்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து பேருந்து கட்டணத்தை வந்து நல்லா வந்து உயர்த்தினார். அதுக்கப்புறம் அத்தியாவசிய பொருட்களோட விலைவாசியெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து நாளுக்கு நாள் கூடிட்டே போகுது. ரேஷன் கடையில் வந்து சர்க்கரை ஒழுங்காக கிடைக்கிறதில்ல, பாமாயில் வந்து ஒழுங்காக கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அங்கே பல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ஆவின் பாலில் வந்து அதோட விலை கூடுறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விலை வந்து கூட்டிகிட்டே போகுது. இப்போ மின்சார விலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கூட்டிட்டார். நல்லா மின்சார கட்டணத்தை வந்து இதுக்கு மேலே எவனுமே கூட்ட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து கூட்டி விட்டார். இதில் வந்து இந்த அண்டா இருப்பார்ல நம்மளுடைய செந்தில் வேல் வீச்சு, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, போன ஆட்சியில் இதே மாதிரி கட்டணம் வந்து உயரும்போது
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
சத்தியமாக சொல்கிறேன், வயிறெஞ்சு சொல்கிறேன், நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா, நாசமாக போயிருவீங்கடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சாவு விட்டார். இப்போ அதே நம்மளுடைய செந்தில்வேல் வந்து சாவு விடுவாரா? இப்போ நம்ம வந்து சாவு விடுற மாதிரி இருக்குது. இவ்வளோ தூரம் வந்து மின்சார கட்டணத்தை சீமான் கூட சொன்னார், 3 தடவை இந்த திமுக ஆட்சியில் வந்து 3வது தடவை வந்து உயர்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாவு விட்றோம். நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, நீங்கள்லாம் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து எப்படி எப்படிலாம் பேசிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இப்படி வந்து விலை ஏற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். ஆனால் செந்தில்வேல் வீச்சு வந்து பேசுவார்னா பேச மாட்டார். என்ன பேசுவார்னா, போன ஆட்சியில் வந்து உதய் மீன் திட்டத்தில் வந்து இருந்தாங்க, அதுலேருந்து இப்போ வந்து நாங்கள் டேன்டிஸ்கோ நிறுவனம் வந்து மாறிடுச்சு, அதில் வந்து அரசுக்கு அதிகமாக வந்து மின்சாரத்தை வந்து கம்மியாக கொடுக்குறனால இழப்பு வந்து அதிகமாகுது, அதனால் கட்டணம் வந்து உயர்த்தக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து அரசு தள்ளப்படுது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து உருட்டும். இன்னமும் வந்து உட்காந்து வந்து அண்டா வந்து அண்டாவை தான் கொடுக்கணும், நான் வந்து முட்டு கொடுக்க மாட்டேன், அண்டாவை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அண்டா தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் ஐயா முதலமைச்சரே என்ன சொன்னார், போன
மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு. இன்னைக்கு நாடு எந்த நிலைமையில இருக்குன்னு நான் சொல்ல
ஆட்சியில் வந்து மின்சார கட்டணத்தை பார்த்து ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு மக்களுமே அதிர்ச்சி அடைகிறாங்க மின்சார கட்டணத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி பேசினார். மின்சார கட்டணத்தை பார்த்தால் மின்சாரம் நம்மளுக்குள்ளே இறங்குறது போல இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசினார் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின். இப்போ வந்து எப்படி உங்களுக்கு உள்ளே வந்து பாயுதா இல்லை பாயலை அப்படின்னு கேட்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாக்கடிக்கிறது மின்சாரமாக இல்லை மின் கட்டணத்தோட உயர், அதாவது சாக்கு வந்து மின்சாரத்தால் அடிக்குதா இல்லை மின் கட்டண உயர்வால் அடிக்குதா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசினார். அப்போ நம்ம வந்து கேட்போம், இப்போ உங்கள் ஆட்சியில் வந்து இருக்கும்போது உங்களுக்கு இப்போ வந்து சாக்கு அடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா திமுக ஆட்சினாலே கேடு கெட்ட ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து நல்லாவே தெரியுது. தொடர்ந்து வந்து மின்சார விலை வந்து உயர்த்திட்டே இருக்காங்க. சரி, அப்படி வந்து இவங்க எவ்வளோ விலை வந்து உயர்த்திருக்காங்க அப்படிங்கிறத 400 யூனிட்டுக்கு முன்னாடி 4 ரூபா 60 பைசா, இப்போ 4 ரூபா 80 பைசா 20 பைசா வந்து கூட்டியிருக்காங்க. முன்னாடி 400 யூனிட்லேருந்து 500 யூனிட் வரையும் 6 ரூபா 5 பைசா, இப்போ 6 ரூபா 45 பைசா 30 பைசா வந்து கூட்டிட்டாங்க. முன்னாடி 500 யூனிட்லேருந்து 600 யூனிட் வரையும் பார்த்தீங்கன்னா 8 ரூபா 5 பைசா, இப்போ 8 ரூபா 55 பைசா 40 பைசா வந்து கூட்டிட்டாங்க. முன்னாடி 600 யூனிட்லேருந்து 800 யூனிட் வரையும் 9 ரூபா 20 பைசா, இப்போ 9 ரூபா 65 பைசா 45 பைசா வந்து கூட்டிட்டாங்க.
முன்னாடி வந்து 801 யூனிட்லேருந்து 1000 யூனிட் வரையும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 பைசா, இப்போ 10 ரூபா 70 பைசா 50 பைசா வந்து கூட்டிட்டாங்க. முன்னாடி 1000 யூனிட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 11 ரூபா 25 பைசா, இப்போ 11 ரூபா 80 பைசா 55 பைசா வந்து கூட்டியிருக்காங்க. நம்மளுக்கு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது இது 20 பைசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு இப்போ வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா ரீடிங் எடுக்கிறாங்களா? இப்போ இவர் என்ன சொன்னார், ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நான் வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி மின் கட்டணத்தை வந்து எடுப்பேன்னார். அது வந்து எடுக்கல. இப்போ பழசு தான் ஓடிட்டு இருக்கு. 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் மின் கட்டணத்தை வந்து நம்ம செலுத்திட்டு இருக்கோம். இப்போ 2 மாதம் அப்படிங்கும்போது அழகாக எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 400 யூனிட் எப்படி யூஸ் பண்ணிடுவோம். ஒரு யூனிட்டுக்கு வந்து 200, ஒரு மாதத்துக்கு 200 யூனிட்டுங்கிறது ஒரு வீட்டுக்கு சாதாரண பல்ப் போடுறோம். ஒரு ஏசி இல்லாத வீட்டுக்கே வரும். ஏசியே தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜு ஏசியெல்லாம் இல்லாமல் லைட்டு, டிவி, இந்த வந்து மிக்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அவ நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 200 யூனிட் வரும். அப்போ 2 மாதத்துக்கு 400 யூனிட் வந்து அழகாக வரும். இதுதான் வந்து திமுக ஆட்சியோட ஒரு கேடுகெட்ட ஆட்சி அப்படின்னு சொல்கிறோம். ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இவங்க எல்லாமே பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதிமுக என்ன செஞ்சிச்சோ அதை விட அதிகமாக தான் செய்வாங்க. அப்போது மக்கள் தான் திருந்தணும். மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திமுக கொடுக்குற காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. திமுகவும் காசு கொடுத்து ஓட்டை வந்து வாங்கிடுது. இதில் இடையில வந்து போராடுறதுக்கு போட்டு நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிற கேட்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. மக்கள் இதுக்கு மேலே திருந்துங்க. உங்கள் வயிற்றுல வந்து அடித்து பணத்தை வந்து பிடுங்கி தான் உங்களுக்கு வந்து ஓட்டு காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இதுக்கு மேலே தெரிஞ்சுட்டு வந்து ஓட்டு போடுங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.